கனமழை குறித்தான மற்றும் ஒரு அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். விழுப்புரம் பகுதியில் கனமழையால் மரக்காணத்தில் உப்பளங்கள் நீரில் மூழ்கி கிடக்கும் காட்சியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டிட்வா புயல் காரணமாக தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் விழுப்புரம் பகுதியில் மரக்காணத்தில் உப்பளங்கள் மழை நீரில் மூழ்கி கடல் போல காட்சியளிக்கிறது. மூவாயிரம் ஏக்கர் உப்பளங்கள் நீரில் மூழ்கியதால் இரண்டாயிரம் தொழிலாளர்கள் வேலை இழந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், இப்ப விழுப்புரம் பகுதியில மூவாயிரம் ஏக்கர் உப்பளங்கள் நீரில் மூழ்கி இருக்கிறது, தொழிலாளர்கள் வேலை இழந்து இருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன? விழுப்புரம் மரக்காணம் பகுதியில் கனமழையால் உப்பளங்கள் நீரில் மூழ்கி காட்சியளிக்கின்றன. அது குறித்து அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மூவாயிரம் ஏக்கர் உப்பளங்கள் மழை நீரினால் மூழ்கி தற்போது கிடக்கிறது. இதனால் இரண்டாயிரம் தொழிலாளர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், இப்ப மரக்காணத்துல மூவாயிரம் ஏக்கர் உப்பளங்கள் நீரில் மூழ்கி இருக்கிறது, மழை நீரில் தொழிலாளர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
பூர்ணிமா, அதாவது தமிழகத்தில் நடைபெறும் உப்பு உற்பத்தியில் தூத்துக்குடி வேதாரண்யத்திற்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மூன்றாம் இடம் பிடித்து உப்பு உற்பத்தியில் சிறந்து விளங்கி வருகிறது. மரக்காணம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய மூவாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்திருக்கக்கூடிய இந்த உப்பளங்களில் இருந்து ஆண்டிற்கு சுமார் பதினைந்து லட்சம் டன் அளவிற்கு உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு தமிழகம் மட்டுமின்றி புதுச்சேரி, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போன்ற பல்வேறு வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுக வருகிறது. இந்த உப்பு உற்பத்தி தொழிலை மட்டுமே நம்பி மரக்காணம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உப்பள தொழிலாளர்கள் பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மரக்காண உப்பளங்கள் தற்போது டிட்வா புயல் தாக்கத்தால் பெய்து வரும் மழையின் காரணமாக நீரில் மூழ்கி கடல் போல் காட்சியளித்து வருகிறது. வங்கக்கடலில் நிலவி வரும் டிட்வா புயல் காரணமாக மரக்காணம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய கடற்கரையோரம் உள்ள இடங்களில் கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதனால் கடல் நீர் உட்புகுந்து மூவாயிரம் ஏக்கர் உப்பளங்கள் முழுவதுமாக நீரில் மூழ்கி கடல் போல் காட்சியளித்து வருகிறது. இதனால் உப்பு உற்பத்தி செய்யும் பணிகளில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு மலை போல் குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உப்புகள் மழை நீரில் கரைந்து விடாமல் தடுக்கும் பொருட்டு தார்பாய்களை போட்டு மூடி மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது.
மழையின் காரணமாக உப்பளங்கள் முழுவதும் நீரில் மூழ்கி இருப்பதால் உப்பு உற்பத்தி செய்யும் தொழிலை மட்டுமே நம்பி காலம் காலமாக பிழைப்பு நடத்தி வரும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட உப்பள தொழிலாளர்கள் கடந்த இரண்டு நாட்களாக வேலை இழந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இரண்டு நாள் பெய்த மழைக்கு உப்பளங்கள் முழுவதும் நீரில் மூழ்கிவிட்ட நிலையில் இன்னும் ஓரிரு மாதங்களுக்கு வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் நீடிக்கும் என்பதால் தங்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மழைக்கால நிவாரணம் வழங்க மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மரக்காணம் பகுதி உப்பள தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். பூர்ணிமா.
கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி பரணிராஜ்.